Raji ஸ்டோரிஸிலிருந்து உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மனம் இரண்டு பட்டு ஒருவரை ஒருவர் கடுமையாக வெறுக்கும் அளவுக்கு போய் மனைவியை கொலை செய்யும் எண்ணத்துடன் மலை பிரதேசத்துக்கு அழைத்து போகிறான் கணவன். ஆனால் அந்த மனைவியின் முடிவு வேறாக இருந்தது. கணவர் மாட்டிக்கொண்டாரா? மனைவியை கொன்றாரா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாம். இது ஒரு ஆங்கில நாவலின் மொழிபெயர்ப்பு. சிலரது இயல்பில் மிதத்தன்மை என்பதே இருக்காது. கலப்படம் இல்லாத அடிப்படை வண்ணங்களை மட்டுமே அவர்கள் இயல்பின் வண்ணங்களாக இருக்கும். ஜான் அது போன்ற ஒரு மனிதர். அவர் எப்போதும் தீவிரத்தின் இரு துருவங்களில் இருந்தார். ஒரு வேளை அவர் தன்னை போலவே குணம் கொண்ட ஒரு பெண்ணை மனைவியாக்கி கொள்ளாமல் இருந்திருந்தால் அவரது இயல்பின் தீவிரத்தை யாரும் பெரிதாக பொருட்படுத்தி இருக்க மாட்டார்கள். அந்த இளம் தம்பதிகளின் திருமணத்தில் மிதமான நிலை என்பது எப்போதுமே இருந்ததே கிடையாது. ஒன்று அன்பு அல்லது வெறுப்பு என்ற இரண்டு துருவங்களை மட்டுமே இருந்தன. ஜான் மற்றும் திருமதி ஜான் தம்பதிகளின் வாழ்வில் இருந்ததெல்லாம் வீம்பும் கசப்பும் நிறைந்த கலப்படம் இல்லாத வெறுப்பு மட்டுமே. உலகின் மற்ற பகுதிகளில் பொருந்தா மனங்கள் இருப்பதே விவாகரத்துக்கு போதுமான காரணமாக இருக்கிறது. ஆனால் இங்கிலாந்தில் அப்படி இல்லை. கணவன் மனைவி இருவரில் ஒருவர் குற்றவாளியாகவோ அல்லது கொடூரமானவராகவோ மாறினால் ஒழிய மரணம் வந்து பிரிக்கும் வரை என்று அந்த பந்தத்தில் தொடர்ந்தாக வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்வைப் போல ஒரு மோசமான வாழ்க்கை எதுவுமே இல்லை. திருமதி ஜான் குறைகள் இல்லாத வாழ்வை வாழ்ந்து வந்தாள். திரு ஜானும் மற்ற ஆண்களைப் போலல்லாமல் நல்லவராகவே இருந்தார். ஆனால் ஓரளவுக்கு தான் அந்த கருத்தை இப்போது ஏற்க முடியும். ஏனென்றால் எப்பாடுபட்டாவது தன் மனைவியை ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்று அவர் முடிவு செய்துவிட்டார். ஒருவேளை அவர் ஏழையாக இருந்திருந்தால் அவளை எளிதில் கை கழுவி இருக்க முடியும். ஆனால் அவர் பெரும் பணக்காரர். அது மட்டும் அல்லாமல் குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இல்லை என்பதற்காக நன்றாக ஓடும் தொழிலை ஒருவன் அப்படியே கைவிட முடியாது. ஒரு மனிதன் எதை பற்றி தொடர்ந்து சிந்தித்து கொண்டிருக்கிறானோ அந்த இலக்கை அடைவதற்காக அவன் எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் செல்லுவான். ஜானின் மனம் சரியில்லை என்று அவனுடைய நண்பர்கள் ஆணித்தரமாக கூறினாலும் அவர்களோ அல்லது ஜானின் எதிரிகள் கூட நடந்த சம்பவத்தை நம்ப மறுத்தார்கள். அவருடைய வாழ்வின் திருப்பு முனையாகவும் மிகவும் அச்சமூட்டும் சம்பவமாகவும் அந்த சம்பவம் அமைந்துவிட்டது.
தன் மனைவியை கொலை செய்வது என்று ஜான் முடிவெடுத்த போது அவர் சரியான மனநிலை இருந்தாரா இல்லையா என்பது யாருக்கும் தெரியவில்லை என்றாலும், ஆனால் அந்த கொலை ஒரு விபத்தை போல வெளி உலகத்துக்கு தெரிய வேண்டும் என்று அவர் திட்டமிட்டதில் ஒரு நிபுணத்துவம் இருக்கவே செய்தது. ஆயினும் தந்திரமாக யோசிப்பது என்பது தவறான பாதையில் செல்லும் மனதின் குணமாகும். தன்னுடைய இருப்பு தன் கணவனுக்கு தொந்தரவாக இருப்பதை திருமதி ஜான் அறிந்திருந்தாலும் அவளும் அவரை போலவே பிடிவாத குணம் கொண்டவளாக இருந்தாள். மேலும் அவர் அவள் மேல் கொண்டிருந்த வெறுப்பை காட்டிலும் அவள் அவர் மீது அதிக வெறுப்பு கொண்டிருந்தாள். அவர் செல்லும் இடங்களுக்கெல்லாம் அவருடன் அவள் தவறமா தவறாமல் சென்றாள். ஒரு வேளை அவள் அவர் மேல் தன் இருப்பை வற்புறுத்தி திணிக்காமல் இருந்திருந்தால் அவளை கொலை செய்யும் எண்ணம் அவருக்கு தோன்றாமல் கூட இருந்திருக்கலாம். அதன்படி ஜூலை மாதம் தான் சுவிட்சர்லாந்து செல்ல இருப்பதாக அவர் கூறிய போது அவளும் அமைதியாக பிரயாணத்துக்கு தயாரானாள். வழக்கம் போல இல்லாமல் இந்த முறை அவள் வருகைக்கு அவர் ஆட்சேபம் எதுவுமே தெரிவிக்கவில்லை. அந்த அமைதியான தம்பதி சுவிட்சர்லாந்து சென்றது. அங்கிருந்த மலை சிகரங்களின் அருகே இருந்த அந்த ஹோட்டல் ஒரு பனிப்பாறையின் மீது கட்டப்பட்டிருந்தது. கடல் மட்டத்திலிருந்து ஒன்றரை மைல் தூரத்தில் அந்த ஹோட்டல் தனியாக நின்றிருந்தது. அந்த ஹோட்டலை அடைய சுமார் ஆறு மைல் தூரம் வளைவு நெளிவான கடினமான பாதையில் பயணிக்க வேண்டும். அந்த ஹோட்டலின் வராந்தாவிலிருந்து ஆல்ப்ஸ் மலையின் பல்வேறு பனிப்படர்ந்த சிகரங்களும் பனிப்பாறைகளும் தெரியும். ஹோட்டலுக்கு அருகில் நடந்து செல்லும் தூரத்தில் பல அழகான அதே நேரத்தில் ஆபத்தான இடங்கள் இருந்தன. ஜானுக்கு அந்த ஹோட்டல் மிகவும் பழக்கமானது தான். வாழ்வின் சந்தோஷமான நாட்களை அவர் அவ்விடத்தில் அருகாமையில்தான் கழித்தார். ஆனால் கொலை செய்யும் எண்ணம் அவர் மனதில் தோன்றியதிலிருந்து அங்கிருந்து ரெண்டு மைல் தொலைவில் இருந்த அந்த ஒரே இடம்தான் அவர் மனதை மீண்டும் மீண்டும் ஆக்கிரமித்தது. அவ்விடத்தின் முகடு சுற்றியுள்ள சிகரங்களை விட உயரமாக இருந்தது. அதன் விளிம்பில் ஒரு சிறிய உடைந்த சுவர் மட்டுமே இருந்தது. ஒரு நாள் அதிகாலை நாலு மணிக்கே எழுந்து யாருக்கும் தெரியாமல் ஹோட்டலை விட்டு வெளியேறி தொங்கும் பார்வை என்று பெயரிடப்பட்ட அந்த இடத்துக்கு சென்றார். அவருடைய நினைவாற்றல் அவருக்கு உதவியது. சரியான இடத்துக்கு வந்திருப்பதாக அவர் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார். அந்த இடத்துக்கு பின்னால் செங்குத்தாக நின்றிருந்த மலை பார்ப்பதற்கு பயங்கரமாக இருந்தது. அந்த இடம் மற்றவர்கள் பார்வையிலிருந்து விலகி இருந்தது. தூரத்தில் இருந்த ஹோட்டலும் ஒரு பாறைக்கு பின்னால் இருந்ததால் அங்கிருந்தும் யாராலும் பார்க்க முடியாது. பள்ளத்தாக்கின் மறுபுறம் இருந்த ஹோட்டல்களும் தூரமாகவே இருந்ததால் அங்கிருந்து யாரும் நடந்து வரவோ அல்லது மறுபுறத்திலிருந்து பார்க்கவோ முடியாது. தொலைவில் இருந்த பள்ளத்தாக்கில் தெரிந்த ஊரில் இருந்த வீடுகளெல்லாம் பார்ப்பதற்கு பொம்மைகளைப் போல இருந்தன. இதுதான் சரியான இடம் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டார். நாளை காலையில்தான் சரியான நேரம்.
பங்கு சந்தையில் பங்குகள் வாங்க திட்டமிடுவதைப் போல ஜான் தான் செய்யப்போகும் குற்றத்தை உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக தடுமாற்றம் இல்லாமல் திட்டமிட்டார். எதுவும் தெரியாத அவள் மீது அவருக்கு சிறிதளவு கூட இரக்கம் பிறக்கவில்லை. அந்த அளவுக்கு அவர் மனதில் வெறுப்பு ஆழமாக இருந்தது. மறுநாள் காலை உணவுக்கு பிறகு அவர் தன் மனைவியிடம், நான் மலைகளில் சற்று நடந்து வரலாம் என்று இருக்கிறேன், நீ என்னுடன் வருகிறாயா என்று கேட்டார். சரி என்று அவள் சுருக்கமாக பதில் அளித்தாள். அப்படி என்றால் சரி, நான் ஒன்பது மணிக்கு தயாராக இருப்பேன் என்றார். நான் ஒன்பது மணிக்கு தயாராக இருப்பேன் என்று அவர் கூறியதையே அவளும் கூறினாள். அவர் மட்டும் தனியாக திரும்ப போகும் அந்த ஹோட்டலில் இருந்து அவர்கள் இருவரும் குறித்த நேரத்தில் கிளம்பினார்கள். தொங்கும் பார்வை என்ற இடத்தை அடையும் வரை அவர்கள் இருவரும் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அந்த பாதை மேடு பள்ளமும் இல்லாமல் மலையை சுற்றி சமதளத்தில் இருந்தது. ஏனென்றால் அவர்கள் தங்கியிருந்த ஹோட்டலும் தொங்கு பார்வை இடமும் கடல் மட்டத்திலிருந்து ஒரே உயரத்தில் தான் இருந்தன. அந்த இடத்தை சென்றடைந்தவுடன் என்ன செய்வது என்று ஜான் பெரிதாக யோசித்திருக்கவில்லை. சூழலை பொறுத்து தீர்மானித்துக் கொள்ளலாம் என்று இருந்தார். அவளை தள்ளிவிடும்போது தன்னையும் சேர்த்து பள்ளத்துக்குள் இழுக்க அவள் முயற்சிக்கலாம் என்ற பயம் அவர் மனதில் அவ்வப்போது தோன்றி மறைந்தது. ஒருவேளை தன் விதிப்படி அவளுக்கு நடக்கப் போவது பற்றி அவளுக்கு தெரிந்திருக்குமோ என்ற சந்தேகமும் அவருக்கு இருந்தது. தன்னுடைய குரலில் நடுக்கம் தெரிந்துவிட்டால் அது அவள் மனதில் சந்தேகத்தை எழுப்பக்கூடும் என்ற காரணத்தாலே அவர் பேசாமலே இருந்தார். தன் திட்டத்தை ஒரே மூச்சில் நிறைவேற்றிவிட வேண்டும் என்று அவர் முடிவு செய்தார். தன்னை காப்பாற்றிக் கொள்ளவோ அல்லது அவரை தன்னுடன் இழுக்கவோ எந்த வாய்ப்பும் அவளுக்கு கொடுத்துவிடக்கூடாது என்பதில் அவர் தெளிவாக இருந்தார். அந்த அத்துவான பகுதியில் அவள் எவ்வளவு கத்தினாலும் யாருக்கும் தெரிய போவது இல்லை என்பது அவருக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது. அவர்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் இருந்து மட்டுமே அந்த இடத்துக்கு வழி இருந்தது. பனிப்பாறைக்கு செல்வதற்கான மலையேற்றத்துக்கு கூட அன்று காலை யாரும் வந்திருக்கவில்லை. சொல்லப்போனால் அந்த இடத்திலிருந்து புறப்படுவது கூட சுலபமாக வழியாகத்தான் இருக்கும் போல் இருந்தது. சற்றே துணுக்குறும் விதமாக அவர்கள் தொங்கும் பார்வை என்ற அந்த இடத்தின் அருகே வந்ததும் திருமதி ஜான் நின்றாள். அவளது உடலில் வித்தியாசமான நடுக்கம் காணப்பட்டது. அவளுக்கு சந்தேகம் எதுவும் வந்திருக்குமோ என்று தனது குறுகிய கண்களின் ஊடே ஜான் அவளை பார்த்தார். அமைதியாக இருவர் நடந்து கொண்டிருக்கும் போது இருவருடைய மனங்களுக்கு இடையே நடக்கும் உளபூர்வமான உரையாடலில் ஒரு மனம் மற்றொரு மனதிடம் என்ன பேசியதென்று யாராலும் கூற முடியாது. என்ன விஷயம், என்ன ஆயிற்று உனக்கு என்று அடி குரலில் உருமினார். களைப்பாக இருக்கிறதா என்றார். ஜான்.
என்று திணறியபடி அழைத்தாள். பல வருடங்களில் முதல் முறையாக அவரது பெயரை கொண்டு அவரை அவள் அழைத்தாள். அவளது குரலில் ஒரு திகைப்புடன், நம் உறவின் தொடக்கத்தில் நீங்கள் என்னிடம் பரிவோடு நடந்து கொண்டிருந்தால் எல்லாமே வேறு மாதிரி இருந்திருக்கும் என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்ளுகிறீர்களா? என்னை பொறுத்தவரை என்று அவளை பார்க்காமலே கூறியவர், அதை பற்றி பேசுவதற்கான நேரம் இதுவல்ல என்று நினைக்கிறேன் என்றார். நான் நினைத்து வருந்தும்படியான விஷயங்கள் நிறைய இருக்கின்றன ஜான் என்று நடுக்கத்துடன் கூறியவள், உங்களுக்கு அப்படி எதுவுமே தோன்றவில்லையா ஜான் என்றாள். இல்லை என்றார் அவர். சரி என்றவளது குரலில் வழுக்கமான கடுமை திரும்பியது. உங்களுக்கு கடைசியாக ஒரு வாய்ப்பு கொடுத்தேன், வேறொன்றும் இல்லை. அவர் அவளை சந்தேகமாக பார்த்தார். என்ன சொல்லுகிறாய் என்றவர், எனக்கு வாய்ப்பு கொடுக்கிறாயா? உன்னுடைய வாய்ப்போ அல்லது வேறு எதுவுமோ எனக்கு தேவையில்லை. நான் வெறுக்கும் ஒருவரிடமிருந்து ஒரு மனிதன் எதையுமே எதிர்பார்க்க மாட்டான். உன்னை பற்றி நான் கொண்டிருக்கும் எண்ணங்கள் உனக்கு தெரியாத ரகசியம் எல்லாம் ஒன்றுமில்லை. நாம் இணைந்திருக்கும் இந்த திருமண பந்தத்தை மிகவும் மோசமாக நீ ஆக்கிவிட்டாய் இல்லையா? ஆமாம் என்றாள் தலையை குனிந்தபடி. நாம் ஒன்றாக கட்டப்பட்டிருக்கிறோம், கட்டப்பட்டிருக்கிறோம். அவள் அந்த சொற்களை தொடர்ந்து முணுமுணுத்தபடி அந்த சுவரை அடைய மிச்சமிருந்த அடிகளை கடந்தாள். ஜான் அந்த சிதிலமடைந்த சுவரில் அமர்ந்தார். தன் கைத்தடியை கீழே வைத்துவிட்டு கைகளை பிசைந்து கொண்டு அங்கும் இங்கும் அவள் நடந்தாள். திட்டமிட்டபடி அந்த பயங்கரமான தருணம் நெருங்கியதும் ஜான் மூச்சை இழுத்து பிடித்து கொண்டார். ஏன் இப்படி மிருகம் போல நடக்கிறாய் என்றவர், இங்கே வந்து என் அருகில் அமைதியாக உட்கார் என்றார். முன் எப்போதும் கண்டிராத ஒரு ஒளி நிரம்பிய பார்வையுடன் அவள் அவரை பார்த்தாள். அது வெறுப்பின் ஒளி, பித்து நிலையின் ஒளி. ஆமாம், நான் மிருகம் போல நடக்கிறேன். ஏனென்றால் நான் ஒரு மிருகம்தான். என்னை வெறுப்பதாக சற்று முன் கூறினீர்கள். ஆனால் நீங்கள் ஒரு ஆண். என் வெறுப்பின் முன்னால் உங்கள் வெறுப்பு ஒரு பொருட்டே அல்ல. நீங்கள் எவ்வளவுதான் மோசமானவராக இருந்தாலும், நமது இந்த பந்தத்தை உடைப்பதில் உறுதியாக இருந்தாலும், நீங்கள் சில காரியங்களை செய்யும் அளவிற்கு கீழிறங்க மாட்டீர்கள் என்று எனக்கு தெரியும். உங்கள் மனதில் என்னை கொல்லும் எண்ணம் இல்லை என்று எனக்கு தெரியும். ஆனால் என் மனதில் இருக்கிறது. உங்களை நான் வெறுக்கிறேன், எவ்வளவு வெறுக்கிறேன் என்று நான் உங்களுக்கு காட்டுகிறேன் ஜான்.
பதற்றத்தில் அருகிலிருந்த கல்லை பிடித்து கொண்டவரின் உடல் அவள் கொலை என்று குறிப்பிட்டதால் உண்டான குற்ற உணர்வினால் நடுக்கம் கொண்டது. ஆம் என்று அவள் தொடர்ந்தாள். நீங்கள் என்னை சுவிட்சர்லாந்து அழைத்து வந்து கொலை செய்ய திட்டம் தீட்டியிருப்பதாக இங்கிலாந்தில் உள்ள என் நண்பர்கள் அனைவரிடமும் கூறியிருக்கிறேன். அட கடவுளே, அவர் அலறினார். உன்னால் எப்படி அப்படி சொல்ல முடிந்தது? உங்களை நான் எவ்வளவு வெறுக்கிறேன் என்று உங்களுக்கு தெரிய வேண்டாமா? பழி வாங்குவதற்காக நான் எந்த எல்லை வரைக்கும் செல்வேன் என்று உங்களுக்கு தெரிய வேண்டாமா? ஹோட்டலிலும் நான் சொல்லி வந்திருக்கிறேன். நாம் அங்கிருந்து கிளம்பியதிலிருந்து நம்மை இருவர் தொடர்ந்து வருகிறார்கள். ஹோட்டல் மேனேஜர் என்னை உங்களுடன் செல்ல வேண்டாம் என்று எவ்வளவோ தடுத்து பார்த்தார். இன்னும் சில நொடிகளில் அவர்கள் இருவரும் இங்கே வந்து விடுவார்கள். அவர்களிடம் இது ஒரு விபத்து என்று சொல்லி பாருங்கள், நம்புகிறார்களா என்று பார்க்கலாம். அந்த பித்து பிடித்த பெண் தன் ஆடையின் முன்பகுதியில் இருந்த ஜரிகை இழைகளை பீய்த்து தரையில் அங்கங்கே வீசினாள். ஜான் எழுந்து, நீ என்ன செய்கிறாய், நீ என்ன செய்கிறாய் என்று அலறினார். ஆனால் அவர் அவளை நெருங்கும் முன்னால் அவர் சுவரின் மீது ஏறி அந்த பயங்கரமான பள்ளத்தாக்கை நோக்கி அலறிக்கொண்டே குதித்தாள். சில நொடிகளில் இரண்டு ஆட்கள் அந்த பாறை விளிம்பை நோக்கி வேகமாக வந்தார்கள். அங்கு அந்த மனிதர் தனியாக இருப்பதை கண்டனர். ஒன்றும் புரியாமல் திகைத்து போயிருந்த அந்த நேரத்திலும் அவர் கூறும் உண்மையை யாரும் நம்பப் போவதில்லை என்பது அவருக்கு புரிந்தேதான் இருந்தது. கதை நிறைந்தது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் விரும்புகிற கதைகள் உடனே உங்களை வந்து சேரும். ராஜி ஸ்டோரிஸிலிருந்து உங்கள் நான். நன்றி, நன்றி.